வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். என்று உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பிரிட்டிஷ் கடல் பரப்பில் நுழைந்த ரஷ்யாவின் மர்ம கப்பல் ஒன்று வானில் பறந்து கொண்டிருந்த விமானிகள் மீது லேசர் தாக்குதல் நடத்தியதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. நடுக்கடலில் நடந்த இந்த மோதலின் பின்னணிதான் என்ன, விரிவாக பார்ப்போம் வாருங்கள். இந்த சம்பவம் நடந்தது ஸ்கொட்லாந்திற்கு அருகிலுள்ள கடல் பகுதியில். ரஷ்யாவின் யாந்தர் என்ற கப்பல் பிரிட்டிஷ் எல்லைக்கு மிக அருகில் நடமாடுவதை பிரிட்டிஷ் ராயல் ஏர்ஃபோர்ஸ் விமானங்கள் கண்காணிக்க சென்றன. வழக்கமாக இது ஒரு கண்காணிப்பு பணிதான். ஆனால் அந்த கப்பலில் இருந்தவர்கள் திடீரென விமானிகளை நோக்கி கண்கூசும் வகையிலான லேசர் கதிர்களை பாய்ச்சியிருக்கின்றார்கள். இது விமானிகளின் பார்வையை மறைத்து பெரும் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆபத்தான செயல். சரி, இந்த யாந்தர் கப்பல் ஏன் அங்கே வந்தது? இது சாதாரண சரக்கு கப்பல் அல்ல. இது ரஷ்யாவின் அதிநவீன உளவு கப்பல், ஸ்பை ஷிப் என்று அழைக்கப்படும். இதன் முக்கிய வேலையே கடலுக்கடியில் செல்லும் இன்டர்நெட் கேபிள் மற்றும் எரிவாயு குழாய்களை துல்லியமாக பார்த்து சில விடயங்களை எடுப்பதுதான். உலக பொருளாதாரமே இந்த கேபிள்களில் தான் இயங்குகின்றது. நாளை ஒரு போர் என்று வந்தால் இந்த கேபிள்களை துண்டித்து பிரிட்டிஷை முடக்க ரஷ்யா திட்டம் போடுகின்றதா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. இந்த அத்துமீறலை பிரிட்டிஷ் மிக தீவிரமாக பார்க்கின்றது. பிரிட்டிஷ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜான் ஹீலி ரஷ்யாவிற்கு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்று எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்களை கண்காணிக்கின்றோம் என்று வெளிப்படையாக கூறியிருக்கின்றார். ஆனால் வழக்கம் போல லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் இதை மறுத்திருக்கின்றது. பிரிட்டிஷ் தேவையில்லாமல் பதட்டத்தை உருவாக்கின்றது என்பதுதான் அவர்களின் பதிலாக இருக்கின்றது. ஏற்கனவே உக்ரைன் போர், போலாந்து எல்லையில் பதட்டம் என்று உலகம் கொதித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இப்போது பிரிட்டிஷ் ரஷ்யா இடையிலான இந்த லேசர் மோதல் அடுத்த கட்ட போருக்கான ஒத்திகையா? கடலுக்கு அடியில் இருக்கும் தகவல் தொடர்புகளை ரஷ்யா குறிவைக்கின்றதா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தேடலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ்.